வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓரியன்டல் இன்சூரன்ஸில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனும் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் செய்யும் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அதோட நண்பர்களே, உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னா, ஏஜென்ட், அதாவது முகவர். இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு மேலே இருக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா முப்பது செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டு. விண்ணப்பிக்க வேண்டிய இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்குறாங்க, அப்ளை பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.